பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் 1350வது அவதார திருநாள் மே 23, 2025 அன்று நாம் கொண்டாட இருக்கின்றோம். அதனை முன்னிட்டு அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை மற்றும் முத்தரையர் இலக்கிய வட்டம் ஆகிய இரு அமைப்புகளும் இணைந்து தமிழ்த்தாயின் தலைமகன், தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே பதிவு செய்தவர். அந்த கல்வெட்டு தூண்களெல்லாம் இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுக்கா செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் வளாகத்திலே மகா மண்டபத்திலே இருக்கின்றது. வாய்ப்பிருக்கின்ற தமிழ் ஆர்வலர்கள் அன்பர்கள் அக்கல்வெட்டினை பார்த்து வணங்கலாம். அது மட்டுமல்ல, அகண்ட பாரதத்தில் முதல் முதலாக காவிரியின் தென்கரையில் உறையூர் தலைநகரை விடுத்து காவிரி கரையில் 25 கிலோமீட்டர் பயணம் செய்து திருநியமம், தற்போது நேமம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே மேற்கே இருக்கின்றது. காவிரி கரையில் திருநியமத்திலே கோட்டை அமைத்து அந்த கோட்டையிலே அருள்மிகு சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆசியோடு போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பூவை சூடிக்கொண்டு 16க்கும் மேற்பட்ட போர்க்களங்களிலே வெற்றி பெற்றவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன். அது மட்டுமல்ல, அகண்ட பாரதத்தில் திருநியமத்திலே 1008 லிங்கங்களை அமைத்து வணங்கியவர் ஆயிரத்தளி மகாதேவர் என்று திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோயிலே நேமம் கோயில் அழிக்கப்பட்ட பிறகு எஞ்சிய கற்களை கொண்டு அங்கே அக்னீஸ்வரர் கோயில் சுற்றுச்சுவர் கட்டப்படுகின்ற போது அங்கே அந்த கல்வெட்டு இன்றைக்கும் இருக்கின்றது. ஏன் இதனையெல்லாம் உங்களிடத்திலே மீண்டும் நினைவூட்டுகிறேன் என்றால், இப்படி தமிழ் மரபில் எல்லா மன்னர்களும் போர் வெற்றியின் பிறகு சூடக்கூடிய வாகைப்பூவினை மாகாளத்து காலாப்பிடையர் ஆசியோடு வெற்றி உறுதியான காரணத்தினால் நம் குலவேந்தர் வாகைப்பூவை சூடிக்கொண்டு யுத்தகளத்திற்கு சென்றார். இன்றைக்கு நாம் நம்முடைய நிலை என்ன? அரசியலிலே என்ன நிலையில் இருக்கின்றோம்? பொருளாதாரத்தில் என்ன நிலையில் இருக்கின்றோம்? கல்வியிலே என்ன நிலையில் இருக்கின்றோம்? சமுதாயத்தில் எந்த நிலையில் இருக்கின்றோம்? ஆட்சி அதிகாரத்தை பற்றிய சிந்தனை நம்மிடத்தில் இருக்கின்றதா என்பதெல்லாம் சிந்தித்து பார்த்து நாம் மீண்டும் முத்தரையர் பேரரசு அமைவதற்காக நம்முடைய பெருவேந்தனை போற்றுவோம், வணங்குவோம். பெருவேந்தனுடைய குலதெய்வ கோயிலையும் மீண்டும் அமைப்போம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். ஓம் நமச்சிவாய.